நான் அந்த குகை கதவை திறக்கிறேன். நீங்க அந்த மாயக்காட்டுக்கு போற வழிக்கு போவீங்க, சரிங்களா? பார்த்து பத்திரமா போங்க, சரியா? அகடம் பகடம் திகடம் குகை கதவு திறக்கணும். அகடம் பகடம் திகடம் குகை கதவு திறக்கணும். அகடம் பகடம் திகடம் குகை கதவு திறக்கணும். டூம்.
ஏ டைசி, இப்போ எதுக்கு அழுற நீ? இனிமே என்னால் குட்டி எல்ஸ பார்க்க முடியாதுல்ல.
ஐயோ டைசி, அப்படிலாம் இல்லை. அவங்களால இந்த காட்டுக்கு அப்புறம் தான் வர முடியாது. அதுக்கு முன்னாடி தானே நம்ம வீடெல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் வருவாங்க. அவங்க தான் சொன்னாங்களே, எங்களை நினைங்க, நாங்கள் அந்த இடத்துக்கு கண்டிப்பாக வருவோம்னு. அப்புறம் என்ன, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ஒரு பார்ட்டி பண்ணிடலாம். ஒன்றும் கவலைப்படாது. இதுக்கு போய் அழுற? ஆ.
எனக்கு இந்த மனசு கேட்கல சுவாதி. எனக்கு குட்டி எல்ஸ பார்க்கணும். ஏ டைசி, கொஞ்சம் பொறுமையா இரு. இந்த டாஸ்க்கை நம்ம முடிச்ச பிறகு நம்ம வீட்டுக்கு போய் பார்ட்டி பண்ணலாம் அவங்களோட, சரியா? அழாத, அழுதுகிட்டே இருக்கா எப்போ பார்த்தாலும். போ, நீ என்ன சொன்னாலும் என் மனசு கேட்கல. டைசி. ஏன் நாலு கண்ணா, இனி டைசினா கூப்பிட்ட நீ இப்போ? ஆமாம், இப்பெல்லாம் நீ சொல்ல மாட்டியாடா. நீ டைசின்னு சொன்னே நான் கேட்டதே இல்லையே. என்னைய ஒத்த குடும்பின்னு சொல்லுவ நீ. ஏதோ உள்குத்து இருக்கு, கரெக்டா? உள்குத்தம் இல்லை, வெள்குத்தம் இல்லை. அப்புறம் இல்லை, இப்படிலாம் பேசினா நீ அழுகி நிப்பாட்டுறியான்னு பார்த்தேன், அதனால தான். <laughs> நான் எவ்வளோ எமோஷனலாக அழுதுட்டு இருக்கேன், நீ ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இப்போ பாரேன், உன் வாயிலோட 32 பல்லும் வந்து கொட்ட போகுது. ஹிஹி ஹிஹினா சிரிச்சிட்டு இருக்க. காம்ப்ரமைஸ் பண்ணலான்னு சொன்னா இங்கே பாரு, பல்ல உடைப்பேன்னுட்டு இருக்கா. அவன் என் கண்ணாடி தூக்கி ஏரியில போடுறேன், இல்லைன்னா வாயிலோட 32 பல்லையும் கொட்டுறேன் அப்படிங்கிறா. ஒரு ரவுடி கேர்ள் கிட்ட மாட்டிக்கிட்டேன்னா மம்மி. ஏ அர்ஜுன், என்ன நீ சீன் கிரியேட் பண்ணுறியா? நான் சீன்லாம் கிரியேட் பண்ணலாமா? உண்மையை தான் சொன்னேன். நீ அழுறேன்னு தானே அப்படி சொன்னேன். நீ என்னன்னா என் பல்ல உடைப்பேன்னு சொல்லிட்டு இருக்க. நான் ஒன்றும் நம்ப மாட்டேன்டா. அட போ டைசி. டைசின்னு கூப்பிட்டாலும் திட்டுற, ஒத்த குடுமின்னு கூப்பிட்டாலும் திட்டுற, அப்புறம் நான் உன்னை எப்படி தான் கூப்பிடணுங்கிற? நீ கூப்பிடவே வேணாங்கிறேன். சரிம்மா, நான் எதுவுமே சொல்ல, வாய மூடிக்கிட்டே இருக்கேன். ம் சரி, அந்த புக்கில் என்ன போட்டிருக்குன்னு சொல்லு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், எங்கே போகணுங்கிறத சொல்கிறேன் மேடம். கொழுப்பு ஜாஸ்தியாயிருச்சுல உனக்கு. வந்து மிதிச்சேனே வச்சுக்குவேன் நாலு கண்ணா. பாத்தி இவளை பாரு, நான் எதை சொன்னாலும் என்னை அடிப்பேன் மிதிப்பேனே சொல்லிட்டு இருப்பேன். எப்படிலாம் இருந்தால் நான் அந்த புக்கில் உள்ளதை பார்த்து எதுவும் படிக்க மாட்டேன். நீ படிக்கலன்னா என்ன, எங்களுக்கு படிக்க தெரியாதா? சுவாதி, அந்த புக்கை வாங்கி நீ படி. ஒத்த குடுமி, அதில் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அதில் வேற பாஷையில் இருக்குது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். சுவாதி எப்படி அதை படிப்பா? நீனே சும்மா அங்கே இங்கே உள்ளதை படித்து ஒன்று ரெண்டு தெரியுறத வச்சு தானே சொல்லிட்டு இருக்க. நீ சொல்லிங்க என்ன நடந்துச்சு? நான் தான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றிட்டு இருக்கேன். அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம். அப்படியே ஏதாவது சுவாதி படித்து பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன். நீ நவுரு, நீ படி சுவாதி.
சரி சரி, நானே படிக்கிறேன், விடுங்க.
படித்து என்ன போட்டிருக்குன்னு சொல்லு சுவாதி டக்குன்னு. இந்த நாலு கண்ணை மூஞ்சில் கறியை பூசுகிற மாதிரி.
ம் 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 ஓகே. ஓகே. ஓ, ஓகே ஓகே, சரி, ஓகே. அடுத்து ஓ, இப்படி பண்ணணுமா? சரி சரி.
சுவாதி போட்டிருக்கு. பாத்தி, நான் திரும்பியும் சொல்கிறேன், நானே படித்து சொல்கிறேன், ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. சொல்கிற பேச்சை கேட்கலன்னா இதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். அப்புறம் என்ன யாரும் பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடாது, இப்பயே சொல்லிட்டேன். ஏ ஒத்தக்குடி, முக்கியமாக உனக்கு யாரும் ஒன்று எதுவும் சொல்ல போகிறதில்ல. நீ கொஞ்ச நேரம் பேசாமல் ஓரமாக நின்னா போதும் எங்களுக்கு. சரி, நான் எதுவுமே வாயை திறக்கல. நீங்களாவது அந்த புக்காவது உங்கள் பாடு. நான் திரும்பியும் சொல்லிட்டேன், என்னி அப்புறம் எதுவுமே கேட்கக்கூடாது, அவ்வளோதான். உங்களை யாரும் எதுவும் சொல்லலை சார், நீங்கள் ஓரமாக மட்டும் நில்லுங்க போதும். சரி சுவாதி, நீ சொல்லு, அதில் என்ன போட்டிருக்கு?
அதுவா டெய்ஸி, கொஞ்ச நேரம் ஹைப்பரை கொஞ்சம் குறைச்சிட்டு நார்மலாக இருன்னு போட்டிருக்கு.
ஐயோ சரி, நான் நார்மல் ஆகிட்டேன், இப்போ சொல்லு நீ.
இதுலேயும் நிறைய ஆபத்து நிறைஞ்சிருக்குன்னு போட்டிருக்கு டைசி. இதில் வந்துட்டு என்னன்னா ரொம்ப இருட்டாக இருக்குமா அந்த காடு, அதனால் டார்ச் வச்சுக்கிறது நல்லதுன்னு போட்டிருக்கோம். ஆனால் நம்ம யார்ட்டையுமே டார்ச் இல்லை. அதே மாதிரி இந்த காடை வந்து சொல்ல போனால் மாயாஜால காட்டோட தம்பி காடுன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு மாயாஜால காட்டில் பாதுகாக்கிற அதோட பேயோட தம்பி தான் இங்கே இருக்குமா. அந்த பேயோட பேர் குடுகுடுப்பு பேயாம். அதுக்கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லியிருக்காங்க. அந்த பேயை மட்டும் நம்ம ஃப்ரெண்டாக்கிட்டா அந்த மாயாஜால காட்டுக்கு போகிறது ரொம்ப ஈஸியாம். அதனால ரொம்ப நம்ம வாலாட்டக்கூடாதுன்னு போட்டிருக்கு.
ஓ, ஃப்ரெண்டாக்கணுமா? அப்போ எனக்கு ஈஸி தான் இந்த டாஸ்க்கு. நான் பேசுகிறதுலேயே அந்த பி என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிரும். உன்னை பார்த்து பயந்து ஓடாமல் இருந்தால் சரியாது. நாளைக்கா நான் சொன்னேன், நீ என்னை பார்த்து அது பயந்து ஓடுதா? இப்போ யார் யாரை பார்த்து பயந்து ஓடுறாங்கன்னு பார்ப்போமா? நான் எதுவும் சொல்லலாமா? ஆனால் சுவாதி, நம்மள்ட்ட தான் டார்ச் இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? நீ கொஞ்சம் நார்மலாக இருந்தால் நான் இதுக்கு பதில் சொல்லுவேன். என்ன நாளுக்கா நான் சொல்கிறேன்? ஆக்சுவலாக அந்த காட்டில் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு எல்ஃப்ஸ் என்கிட்ட தனியாக கூப்பிட்டு அந்த டார்ச் என்கிட்ட கொடுத்தாங்க. அதெல்லாம் சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே நீ என்னை கத்துற. நீ எப்போ எல்ப்ஸ் கிட்ட தனியாக போய் பேசுன? அவங்க தான் சொன்னாங்க, டைசி கிட்ட சொன்னால் தையா கத்தாக்கான்னு குதிக்கும், நீங்கள் தான் கொஞ்சம் நார்மலாக இருக்கீங்க, அதனால் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. போதுமா? உனக்கு கொழுப்பு ஓவர் ஆயிடுச்சுல? ஆமாம், உன்னை விட லைட்டாக. நான் சிரிக்கிறேன் இப்போ பாரேன். மம்மி, சுவாதி இவ பாரு, நீ அடிச்சிட்டா என்னன்னு கேட்க மாட்டியா நீ?
ஏ டைசி, சும்மா இரேன் கொஞ்ச நேரம்.
சும்மா இரு முதல்ல சுவாதி. இவன் பாரு பேசிக்கிட்டே இருப்பான், எவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம், சொல்லலாம் என்ன நினைச்சுன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். கோவம் வருமா வராதா? அப்புறம்
சரிதான், அதுக்குன்னு அடிப்பி அவனை பாரு, அவன் எப்படி அழுறான்னு.
சொல்லட்டும், தேவைதான். வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கான்.
அர்ஜுன் சரி அழாத, உனக்கு நான் வீட்டுக்கு போனோடனே சாக்லேட் வாங்கி தரேன், அழாத சரியா?
ஐ சாக்லேட்டா? பாத்தியா, சாக்லேட்டுன்னு சொன்னானே அழுகி நிப்பாட்டிட்டான். அப்போ எல்லாம் ஆக்டிங் தானே, இவனுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணுற?
சரி சரி, நான் எதுவும் சொல்லலப்பா. நம்ம அடுத்த அட்வென்ச்சருக்கு போகலாமா? அதுக்கு ரெடியா நீங்கள்?
நான் ரெடிப்பா, சாக்லேட் கிடைக்குதுன்னா நான் எங்கனாலும் வருவேன். நானும் ரெடி தான். சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லேன் கொஞ்சம். போதுமா? போதும் போதும். அந்த டார்ச் ஏதோ சொன்னல, அதை எடுத்து ரெடியாக வச்சுக்க. போகிற வழியில அதையும் தேடிட்டு இருக்காம.
அப்புறம் அங்கே போயிட்டு அதை காணும் இதை காணும்னு சொன்னேன்னு வச்சுக்குவேன், உண்மையிலேயே அந்த கண்ணாடி தூக்கி வெளில எரிஞ்சிருவேன். அதெல்லாம் பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம அட்வென்ச்சர் ஸ்டார்ட் பண்ணால் போதும்.
சரி கமான் கைஸ் போகலாம்.
ஜாலி கிளம்ப போகிறோம் நம்ம. ஜாலி ஜாலி குடுகுடுப்பு பேயை நம்ம வந்து எதிர்க்க போகிறோம். ஜாலி ஜாலி அதை நான் என் ஃப்ரெண்டாக்க போகிறேன். Jolly jolly. என்னது இது, இந்த காடு ரொம்ப இருட்டாக இருக்கே. ஏ அர்ஜுன், அந்த டார்ச்சை எடுவேன் கொஞ்சம். இரு இரு, நான் எடுக்கிறேன்.
வேமா அர்ஜுன், கொஞ்சம் பயமாக இருக்கு.
ஏ பைத்தியக்காரன், ஏன் மூஞ்சிலே அடிக்க சொன்னாங்க, அந்த சைடு பார்த்தா அடி. சாரி டைசி, சாரி பூரின்ட்டு அங்கிட்ட ஆடுறா, எனக்கு கண்ணு கூசுது. ஏ அர்ஜுன், நாலு கண்ணா அங்கிட்ட அடியேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது அங்கே தெரியுதா? அந்த குடுகுடுப்பு பேய் இங்கே எங்கேயா தெரியுதா என்ன?
எனக்கு ஆனால் எதுவும் தெரியலை, பட் பயமாக இருக்குது இந்த காட்டை பார்த்தாலே.
ஆனால் அந்த பேயை நம்ம வந்து ஃப்ரெண்டாக கேட்டால் நம்மளுக்கு தான் பிரச்சனை இல்லைல்ல. நான் பார்த்துக்கிறனால பயப்படாத சுவாதி.
ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்ணுறது, அதை தான் நான் யோசிக்கிறேன். அதை நினச்சா தான் பயமாக இருக்குது.
நான் இருக்கேல சுவாதி, எவ்வளோ பெரிய கொடூர மான்ஸ்டரே நான் வந்துட்டு ஒத்த கையில் வந்துட்டு சமாளிச்சிட்டேன். இது குடுகுடுப்பு பேய், அதுவும் ஃப்ரெண்டாக்குறது தான் டாஸ்க்கு. அது எனக்கு ஜுஜுபி மேட்ரு. ஸோ இதெல்லாம் நீ நினச்சி கவலைப்படாத.
ஆனால் டைசி,
அட ஆனா அவனா ஈனான்ட்டு டைசிக்கிட்ட வந்து எதுனாலுமே வந்து அத்துப்படி தான். ஏன் ஒத்த குடுமி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? ஏதோ சவுண்டு கேட்கல உனக்கு?
என்ன அந்த பேய் வந்துருச்சா என்ன?
ஆட்டோ ஆட்டோ, எனக்கு ஒரு புது ஃப்ரெண்டு கிடைக்க போகிறாங்க. ஜாலி.
பேய் உனக்கு புது ஃப்ரெண்டா?
ஆமாம்.
ரைட்டு தான்.
பூ.
என்ன சத்தம் அது?
ஐயா குடுகுடுப்பு பேய்.
என்னது குடுகுடுப்பு பேயா வந்துருச்சா?
ஆமா சுவாதி, திரும்பி பாரேன்.
ஹாய்.
பூ. என்ன இந்த பேய் வந்ததுலேருந்து பூ பூன்னு இருக்கு. பூம் பூ. ஓ, இது நல்லா பாட்டு பாடுற பேய் போல, அதான் பூம் பூன்னு ரேப் பாடுது. Boom boom boom. குட்டி பசங்களா இங்கே என்ன பண்ணுறீங்க? Boom boom boom. ஓ, இது பாட்டு பாடுற பேயா? அதான் இது பேர் வந்துட்டு குடுகுடுப்பு பேயோ? இப்படிதான் போல. ஏ ஜாலியாக இருக்கு, ஃபன்னாக இருக்கு. ஏ பூம் சிக்கு பூம் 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 சிக்கு பூம் பூம். நான் கேட்டதுக்கு இன்னும் நீங்கள் பதில் சொல்லலை. பூம் சிக்கு பூம் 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 சிக்கு பூம் பூம். ஹாய் மிஸ்டர் பாட்டு பாடுற பேய், நான் தான் டைசி. நான் உங்களை ஃப்ரெண்டாக்கிக்கிறதுக்காக வந்திருக்கேன். Hi, nice to meet you. Daisy, உனக்கு தைரியம் தான்டி. என்ன சொன்னேன்ல, உங்களை நான் ஃப்ரெண்டாக்காம விட மாட்டேன்னு.
டைசி கொஞ்ச நேரம் சும்மாரு.
அட, உங்க கேட்கறதுக்கு தானே பதில் சொல்கிறேனா? சிக்குபாம் சிக்குபாம் டும் டும் டும். ஹாய் டைசி. சிக்குபாம் சிக்குபாம் டும் டும் டும். ஹே வா, அந்த பேய் எனக்கு ஹாய் சொல்லுது. ஹாய்.
என்ன நடக்குது இங்க? பேயும் டைசியும் ஏதோ அண்ணன் தங்கச்சி மேல பேசிக்கிறாங்க. ஏ டைசி, உனக்கு முன்னாடி இந்த பேயை தெரியுமா என்ன?
அப்படிலாம் இல்லை, இங்கே வந்து தான் தெரியும். மேபி எனக்கும் அந்த பேய்க்கும் வைப்ஸ் செட் ஆயிடுச்சு போல. ஆமாம் டைசி, பூம் சிக்கு பூம் சிக்கு பூம் பூம் பூம். அதனால நான் என்னோட குரூப்பில் உன்னை சேர்த்துக்கலான்னு இருக்கேன். பூம் சிக்கு பூம் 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 பூம். எனக்கு இதில் மூணு சம்பந்தம். ஏ வா, உனக்கு குடுகுடுப்பு பேயோட கமிட்டி மெம்பரா? ஜாலி ஜாலி ஜாலி. இது ஈஸியாக தானே இருக்கு. Welcome to the community Daisy madam. Boom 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 சிக்கு சிக்கு பூம் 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 சிக்கு சிக்கு. ஏ ஹே வா, நானும் ரேப் மியூசிக்லாம் பாட போறேனே. Jolly jolly jolly.
எனக்கு இது ஏதோ சரியா படலை டைசி.
ஹலோ மிஸ்டர், நான் அர்ஜுன். எங்களெல்லாம் கவனிக்க மாட்டீங்களா? சாரி மிஸ்டர், எங்களோட வைப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். அதனால தான் நான் டைசிக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். பூம் பூம் பூம். நானும் எங்கள் ஸ்கூல் ஆனுவல் டேல பாட்டு பாடினால் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸு. டைசிலாம் ஒன்றும் பாட மாட்டா. அப்படியா? எங்கள் பாடி கேட்டு பார்ப்போம். நான் ஏன் பாடணும்? உங்களுக்கு டைசி தானே வேணும், டைசியை பாட சொல்லுங்க. நீ தான் எங்களை கவனிக்க மாட்டீங்களான்னு கேட்டேன். அப்போ இப்போ நீனே பாட மாட்ற, அப்புறம் எப்படி மேன் நான் வந்துட்டு உன்னை எங்களோட கம்யூனிட்டியில் சேர்த்துக்கலாமா வேணாமான்னு பார்க்குறது? டைசி பாடாமலே அவளை சேர்த்துக்கிட்டீங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவும். பட் அவள் வைபாக இருக்கால்ல, நீ வைபாவே இல்லையே, அப்புறம் எப்படி நான் வந்து சேர்த்துக்கிறது? வைபு தான் பிரச்சனையா? இந்தா பண்ணிடுவோம். சும்மா பேசிக்கிட்டே இருக்காத மேன், உன்னோட வைப் என்னன்னு காட்டு. நீ மட்டும் இப்போ சொன்னதை பண்ணி என்னை திருப்தியாக்கலன்னா வச்சுக்குவேன், இங்கேயே கல்லா மாறிடுவா பார்த்துக்க.
ஆத்தாடி, இது என்ன இப்படிப்பட்ட பிரச்சனையா இருக்கு?
என் ஆளுக்கண்ணா வாயை கொடுத்து நீனே மாட்டிக்கிட்ட பத்தியா? சரி, உன்னோட திறமை என்னன்னு காட்டு. அதுவும் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கு. இப்போதான் டைசி நீ கரெக்டாக பேசியிருக்க என்னைய பற்றி. இந்தா காட்டிடுவோம். பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம் பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க, ஆனால் ஒன்றும் காட்டின மாதிரி இல்லை. பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம்.